கடந்த 13 நாட்களாக பல்வேறு சத்தியங்களை ஆழமாக சொல்லி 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 உங்களுக்குள் பல புரிதல்களை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த சத்தியங்கள் மொத்தத்தோட சாரத்தையும் இன்று சொல்லி இன்று கொடுத்து அந்த அனுபூதிக்குள் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய சத்சங்க ஞான ரசவாத நிகழ்வின் நோக்கம். வாழும் அனுபவம் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை முடிவெடுக்கின்ற இயக்குகின்ற எரிபொருளாக உங்கள் அனுபவம் இருக்கணுமே தவிர நீங்க உபயோகப்படுத்துற கடிகாரம் இருக்கக்கூடாது. அதனாலதான் பல பேரால தங்களுடைய தினசரி வாழ்க்கையை நடத்தவே முடியறதில்லை. இந்த ஷேர்டு ரியாலிட்டியில ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கும் இன்னொருத்தர் தோக்கிறதுக்கும் காரணம் தங்கள் கான்சியஸ்னஸ் சார்ந்து வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளாது இருத்தல். காலம் சமமாக தான் வாய்ப்பை கொடுக்குது. அதாவது நீங்க பெரிய பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும், உங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து பெரிய சொத்து உங்களுக்கு வந்திருந்தாலும், அந்த மாதிரிலாம் இல்லாத ஏழையா இருந்தாலும், இல்லை ஒரு நாட்டோட அதிபரா இருந்தாலும், இல்லை ஒரு ஏழையான குடிமகனா இருந்தாலும், என்னவா இருந்தாலும் சரிங்க, நம்ம எல்லாருக்கும் காலையில காலம் ஒரே நேரத்தை தான் நம்முடைய டெபாசிட்ல போடுது. 86,400 செகண்ட் வினாடிகள், 86,400 வினாடிய காலம் நம்ம பேங்க்ல போட்டுருது. இந்த ஒரு நாளுக்குள்ள இந்த 86,400 செகண்ட வினாடிய நாம செலவு பண்றோமோ இல்லை இன்வெஸ்ட் பண்றோமோ அப்படிங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு. இத போனா திரும்பி வராது, நாளை நாள்ல இருந்து கடன் வாங்க முடியாது, நேத்து நாள்ல இருந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியாது. இதை யூஸ் பண்ணா நல்லது, இல்லைன்னா போயிடும், அவ்வளவுதான். இந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்றவன்லாம் லைஃப்ல ஒண்ணுமில்லாத மஞ்சக்கடிதாசு கொடுத்துட்டு போற அந்த புரோக் ஆயிடுறாங்க, தோல்வி அடைகிறார்கள். இந்த நேரத்தை இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் வாழ்க்கையில் பெருவெற்றி அடைகிறார்கள். இதை புரிஞ்சுக்கோங்க. அத்தனை பேருக்கும் 86,400 செகண்ட்ஸ் தான். இந்த எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அது எல்லாமே பொய். நேரம் இல்லைன்னு சொல்றது அத்துணையும் பொய். இப்போ யோகா பண்றதுக்கு நேரம் இல்லை, உங்களுக்கு யோகா ப்ரையாரிட்டி இல்லைன்னு சொல்லுங்க. உங்க ஹெல்த் உங்க ப்ரையாரிட்டி இல்லைன்னு சொல்லுங்க. தியானம் பண்றதுக்கு நேரம் இல்லை, உங்களுடைய ஜீவன் முக்தி உங்களுக்கு ப்ரையாரிட்டி இல்லைன்னு சொல்லுங்க. நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் ஒரே 86,400 செகண்ட் தாங்கய்யா காலம் கொடுக்குது.